அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நாம இந்த வீடியோல சுதந்திர தினத்தை பற்றி சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். ஒவ்வொரு நாட்டிலையும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அந்த நாட்டு மக்கள் என்னெல்லாம் தியாகம் செய்திருக்கிறாங்க, அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய நாட்டிற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய உயிரையே கொடுத்ததற்காக அவர்களை பற்றி பல இடங்கள்ல நினைவூட்டப்படும். இது ஒரு பொதுவான ஒரு விஷயம், சரிங்களா? அதே போல இன்றளவுல நாம நம்முடைய இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மக்கள் எந்த அளவிற்கு இந்த சுதந்திரத்திற்காக மேற்கொண்டிருக்கிறாங்க, தன்னுடைய முயற்சிகளையும் தன்னுடைய பங்குகளையும் எந்த அளவுக்கு வகுத்து தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதிகபட்சமான விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கு. பொதுவாகவே ஒரு நாட்டுல வரலாறுகள் மறக்கப்படுவது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம். பல விஷயங்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பல விஷயங்கள் மறந்திருக்கும். அது நேச்சுரலான ஒண்ணு. ஆனா நம்ம இந்த இந்தியா நாட்டினுடைய அடிப்படை என்னன்னு சொன்னா, கொஞ்சம் ட்விஸ்ட், இது மறைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்க விஷயமே. நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பல நபர்களை இந்த இந்திய நாடு மறைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம அவர்களை பற்றி மிக மோசமான நிலையில் இந்த நாடு சித்தரித்து கொண்டிருக்கிறது. விஷயம் என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் துரோகியா இருந்தாங்களோ இப்ப தியாகின்னு சொல்றாங்க. முன்ன தியாகியா இருந்த ஒரு ஆளு இப்போ எல்லாம் துரோகியாக வர்ணிக்கப்படுகிறது. இந்த ஊடகங்கள் மூலமாகவும் பல வாயில்களின் மூலியமாகவும் நாம் வர்ணிக்கப்படுகிறோம். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா, அந்த தினத்துல பிரிட்டிஷினுடைய காலை கழுவி குடிச்சவங்க எல்லாம் இன்ற அளவுல நம்மளுடைய அரசியல் செல்வாக்க கையில் எடுத்து வச்சிருக்கிறாங்க, பணபலத்தை கையில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவ்வாறான பல துறைகள்ல மேம்பட்டு நாங்க தான் இந்த இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் பல விஷயங்களை வரலாற்றுல திணித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே பல முஸ்லிம்கள், பல உலமா பெருமக்கள், பல அறிஞர்கள் இவர்களெல்லாம் பட்ட பாடு, இவர்கள் செய்த தியாகம், இவர்கள் சிந்திய இரத்தம், இது எதுவுமே கணக்கிலிடப்படவில்லை அப்படிங்கிறது தான் இங்க வருத்தத்திற்குரிய செய்தி. அது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தில் வந்த இப்போ நம்முடைய ஜெனரேஷன், இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த இந்தியாவில் வாழ வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தத்தளித்து கொண்டிருக்குது.
பல இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. காரணம், இவன் இந்தியாவே இல்லை, இவன் இந்தியனே இல்லை, இவன் வேற ஒரு நாட்டில இருந்து வந்த அகதி அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பல புரளிகளை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா வரலாறை புரட்டி பார்த்தா நம்முடைய இஸ்லாமிய தியாகிகள் பலரும் பலவிதமான தியாகங்களை செய்து காட்டியிருக்கிறாங்க. அவர்களுடைய ஒரே நோக்கம் இந்த இந்தியா காப்பாற்றப்படணும், இந்த இந்தியா விடுதலை ஆக வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டம் தான். பின் உள்ள மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் ஒரு எண்ணத்தை மட்டும் கணக்கில் கொண்டு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நமக்காக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இல்லத்தை நேசித்திருக்கிறாங்க, தன்னுடைய வீட்டை நேசித்திருக்கிறாங்க, தன்னுடைய ஊரை நேசித்திருக்கிறாங்க. இவ்வாறெல்லாம் நாமும் இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு விரட்டி அடிக்கப்படும் போது அந்த மக்காவினுடைய ஓரங்களில் நின்று அவங்க சொன்ன வார்த்தை, இந்த மக்கள் மட்டும் என்னை அனுப்பாம இருந்திருந்தா நிச்சயமா இந்த மக்காவை விட்டு நான் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த வாக்கு. காரணம், அவர்களுடைய மண்ணை நேசித்தார்கள், அந்த மக்கா நகரத்தை நேசித்திருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு உடைமை நம்ம இடத்திலிருந்து பறிக்கப்படும் என்று சொன்னால் அந்த உடைமையை பெற்றுக்கொள்வது, அந்த உடைமையை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்வது அது நம்முடைய முயற்சியில் இருக்கிறது. நாம் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஒரு இடத்துல சொல்லி காண்பித்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், ஒரு நபர் என்னுடைய பொருளை அபகரிக்கக்கூடிய நோக்கத்துல இருக்கிறாரு, நான் அவரிடத்துல என்ன செய்வது? உன்னுடைய பொருளை ஒருபோதும் விட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. மீண்டும் அந்த சஹாபி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், அந்த நபர் என்ன தாக்க முற்பட்டா நான் என்ன செய்யறது? மீண்டும் நீயும் தாக்குன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் சொன்னாரு, அவர் தாக்கி நான் இறந்துட்டா என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ உனக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்து இருக்குது. நான் தாக்கி அவர் இறந்துட்டார்னா அவர் ஒரு பாவியாக கருதப்படுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்திருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய பொருளை பாதுகாக்க, தன்னுடைய ஊரை பாதுகாக்க, தன்னுடைய நாட்டை பாதுகாக்க தான் உயிரே போனாலும் அந்த நாட்டிற்காக, தன்னுடைய உடைமைக்காக, தன்னுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்திருக்கிறாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய முன்னால் சென்ற உலமாக்கள், நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பல அறிஞர் பெருமக்கள் அவர்களுடைய உள்ளத்தில் ஊறிக்கொண்டிருந்தது. எனவேதான் ஆங்கிலேயர்கள் எப்படி நம்முடைய நாட்டை ஆட்சி கொள்ள முடியும், நம்மை எப்படி அடிமைப்படுத்த முடியும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்களுடன் போர் செய்த பல இஸ்லாமிய பெருமக்கள் பலரும் பலவிதமான தியாகங்கள் செய்திருக்கிறாங்க. சுதந்திரத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு இந்த நாட்டை வெற்றி கொள்ள வேண்டும், இந்த நாட்டை முழுமையாக ஆள வேண்டும் ஒரு எண்ணம் வந்த உடனே அதை முழுமையாக தடுக்க நினைத்த வங்காளத்து சிங்கம் சிராஜுத்தௌலா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய முதல் அடியாக ஆங்கிலேயர்களை அடிக்க ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 1757இல் நடந்த இந்த ஒரு யுத்தம், இந்த ஒரு போர் மிக பெரிய போராக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆங்கிலேயர்களை கண்டிப்பாக விரட்டியடிக்க வேண்டும் என்பதாக கிட்டத்தட்ட நமக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னதாக 200 வருடங்கள் முன்னதாக அவர்கள் தன்னுடைய நாட்டிற்காக போரிட்டிருக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நாம என்னமோ 50-60 வருடங்கள் போர் செய்து நாம் வெற்றி கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் போர் செய்துதான் நாம் இந்த இந்தியாவை பெற்று கொண்டிருக்கிறோம், இந்த இந்தியாவை வெற்றி கொண்டோம் என்பதாக இந்த விஷயத்திலிருந்து தெரிகிறது. அந்த வங்காளத்து சிங்கம் சிராஜுத்தௌலாவை அந்த ஆங்கிலேயர்கள் பிடித்து அவருடைய தலையை வெட்டி தன்னுடைய அறையிலே வைத்து அவர்கள் ஒரு கண்காட்சியாக, அவர்களுடைய தலையை ஒரு கண்காட்சியாக வைத்து அவர்களும் பார்த்து சிரித்தார்கள். சிரித்துவிட்டு பின்னர் கூறினார், இனிமே இந்த இடத்தில் இதே போன்று வேற எவனும் வர முடியாது என்ற ஒரு எண்ணத்தை வைத்திருந்தான் அந்த ஆங்கிலேய மக்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் அவர்கள் உருவாக்கிவிட்டு சென்ற பல இளைய சமுதாயம், பல உலமாக்கள், பல அறிஞர்கள் அடுத்தடுத்தாக அடுத்தடுத்தாக தன்னுடைய அடியை அடித்து இவ்வளோ காலத்திற்கு பிறகு இந்த வெற்றியை கொண்டிருக்கிறாங்க. இன்னும் பல தியாகிகள் நம் நாட்டிற்காக உயிரையும் விட்டிருக்கிறாங்க. திப்பு சுல்தான், இந்த திப்பு சுல்தான்கிற பேரை கேட்டாலே ஆங்கிலத்தர்களுடைய உள்ளம் நடுநடுங்கிவிடும், அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் செயலிழந்து விடும் அப்படிங்கிற அளவிற்கு தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய வீரத்தை திப்பு சுல்தான் ரஹிமகுல்லா அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறாங்க. திப்பு சுல்தானினுடைய நிலை, அந்த திப்பு சுல்தான் ஒரு நேரத்தில் சரணடைந்தார். மைசூரினுடைய மூன்றாவது யுத்தத்துல தன்னுடைய தோல்வியை தழுவிக்கொண்டார். அப்போ அந்த திப்பு சுல்தான் இடத்துல ஆங்கிலேயர்கள் கேட்ட கேள்வி, உன்னுடைய தோல்வி முடிவாகிருச்சு, நீ எங்களுக்கு பணிந்து நடக்கிறியா, எங்களுடைய பேச்சுக்களை நீ கேட்பாயா என்று சொல்லும் போது ஒரே வார்த்தை தான், ஒருபோதும் ஒருபோதும் உங்களுடைய பேச்சை கேட்க முடியாது என்பதாக அந்த திப்பு சுல்தான் ரஹிமகுல்லா தன்னுடைய உரத்த குரலில் கூறினார். அதற்கு பின்னாகத்தான் அவரை கொலை செய்து ஷஹீதினுடைய அந்தஸ்தை பெற்றார். அப்போ சுற்றி உள்ள ஆங்கிலேயர்கள் எல்லாம் நினைச்சாங்க, இனிமேலு இந்த இந்தியாவே நமக்கு தான் அப்படிங்கிற அளவிற்கு அந்த வார்த்தையை உச்சரிச்சாங்க. காரணம் ஏன்? இந்த ஒரு ஆள் கிட்டத்தட்ட அந்த ஆங்கில கூட்டம் மொத்தத்தையும் உலுக்கி எடுத்தது தான் வரலாற்றினுடைய உண்மை. எனவே இது போன்ற பல வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இச்சமயத்தில் இதை எடுத்துரைப்பது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. பின் வரக்கூடிய சமூகத்திற்கு இவ்வாறான விஷயங்கள் தெரிவிக்கப்படவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக இது மறைக்கப்பட்டுவிடும், இது மறைக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு சந்தேகமே இல்லை. ஆக வரலாறு படிக்காத ஒரு சமூகம் வரலாறு படைக்க முடியாது என்பதுதான் இந்த பேச்சினுடைய சுருக்கம். எனவே நாம் அனைவரும் வரலாறுகளை அறிய வேண்டும், அதை எடுத்து படிக்க வேண்டும், தன்னுடைய செயலை ஆற்ற வேண்டும். நாம் நம்முடைய சமூகம், நம்முடைய மூதாதையர்கள் இந்த நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை பரிசீலித்து விட்டார்கள். நாம் சரிவர செய்தால்தான் இந்த நாடை சரியான முறையில் இயக்க முடியும். இது போன்ற தகவல்களை கண்டிப்பாக நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது நம்முடைய வரலாறுகளை தக்க வைத்துக் கொள்வோம் என்பதாக ஒரு நிய்யத் இன்றையிலிருந்து வைப்பணும். ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.